ஆம் நேயர்களே, உலகமே துயரத்திலே மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே, அதாவது ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் மற்றும் அவரோடு பயணித்த மேலும் ஒன்பது பேர், ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் உட்பட ஹெலிகாப்டர் விபத்திலே பெல் இருநூற்று பன்னிரண்டு அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டரிலே பயணித்தார்கள். அதிலே உயிரிழந்து விட்டார்கள் என்ற உத்தியோகபூர்வமான செய்தி ஈரானிலே வெளியிடப்பட்டதனை தொடர்ந்து அரசியலில் மிக முக்கியமான மாற்றங்கள் ஈரான் அரசியலிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஈரானினுடைய அடுத்த ஜனாதிபதியாக ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியால் இப்போது பெயரிடப்பட்டிருக்கிறார். அவசரமாக அவர் இன்னும் சொற்ப மணித்தியாலங்களில் பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முஹம்மது முக்பர் அவர்கள்தான் ஈரானினுடைய அடுத்த ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்று தெரிகிறது. ஈரானினுடைய முதலாவது உப ஜனாதிபதியாக இருக்கிறார். அதாவது ஈரானிலே தற்போது பல உப ஜனாதிபதிகள் இருக்கிறார்கள். அவர்களில் முதன்மையான உப ஜனாதிபதியாக இவர் இருக்கிறார். ஏழாவது தடவையாக அவர் தொடர்ந்து உப ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அவர் பதில் ஜனாதிபதியாகவும் கடமையாற்றியிருக்கிறார். அறுபத்தொன்பது வயதான இவர் இப்போது புதிய ஜனாதிபதியாக, அதாவது இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்று தெரிகிறது. பெரும்பாலும் இன்னும் சில மணித்தியாலங்களில் அவருக்கான பதவியேற்பு நிகழ்வு இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ஐம்பது நாட்களுக்குள் ஒரு ஜனாதிபதி தேர்தல் அங்கு நடைபெற வேண்டும். அதில் தேர்வானவர் அடுத்த ஜனாதிபதியாக ஈரானிலே பதவியை தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்திலே ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்களினுடைய உயிரிழப்பு என்பது எதிர்பாராத ஒரு வேளையில், குறிப்பாக மத்திய தரை பிராந்தியத்தில் அவசர நிலை காணப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்டிருப்பது என்பது பல்வேறு அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு சில சந்தேகங்களுக்கான விடை கிடைக்கும். சிலர் இதனை ஒரு கொலையா என்ற கண்ணோட்டத்திலே பார்ப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கான சில சந்தேகங்கள் ஏற்படுவதற்கான சில காரணிகள் இருக்கின்றன. அதே போல் இது ஒரு திட்டமிட்ட சதியா என்று எதிர்பார்ப்பார்கள் இல்லையா, அதற்கும் சில காரணங்கள் ஏதுவாக இருக்கின்றன. ஆனால் அவை எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு மரணம் என்பது நம் அனைவரையும் கண்டிப்பாக அரவணைத்தே தீரும் என்பதற்கு உலகிலே எந்த ஒரு பதவியில் இருந்தாலும், உலகில் எந்த ஒரு மூலை முடுக்கிலே இருந்தாலும், அதில் தரையில் இருந்தாலும், வானத்தில் இருந்தாலும், கடலில் இருந்தாலும் வரவேண்டிய நேரத்தில் வந்துதான் தீரும் என்பதனை உயிர்ப்பிக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக மீண்டும் ஒரு முறை இதனை கருத இயலும். எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய மரணம் சொல்கின்ற செய்தி, மரணத்தை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்காக இறை தியாகம் செய்து வாழ்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தியைத்தான் அவர் விட்டு சென்றிருக்கிறார். எனவே அது ஒரு புறமாக இருக்கட்டும். அதாவது அசர்பைஜான் பகுதியிலே ஒரு நீர்த்தேக்கம், அதாவது அணையொன்றை திறந்து வைப்பதற்காக கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு. உங்களுக்கு தெரியும், இலங்கை அண்மையிலே விஜயம் செய்திருந்தார். அவருடைய இறுதி உத்தியோகபூர்வ விஜயமாக அவர் இலங்கைக்குத்தான் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வந்திருந்தார். அதன் பிறகு இன்னும் ஒரு இடத்திற்கும் சென்றிருந்தார். என்றாலும் பாரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது இலங்கை விஜயம்தான். இலங்கைக்கு வந்து உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்துவிட்டு மக்களோடு மக்களாக சென்று அரவணைத்து மக்களையும் சிறு பிள்ளைகளையும் முத்தமிட்டு கொஞ்சி குழாவி அவருடைய அருமையான ஒரு எண்ணத்தை இலங்கை மக்களிடமும் கொடுத்திருந்தார். அவர் ஒரு நல்ல பண்பை இலங்கை மக்களிடம் விட்டுவிட்டு சென்றிருந்தார். ஆகவே இலங்கை மக்கள் கூட இன்று அவருடைய இழப்பை தாங்க முடியாது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் இலங்கையர்கள் அதனை சகித்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே பாகிஸ்தான் பிரதமர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஷெபாப் ஷெரீப் பாகிஸ்தானில் ஒரு நாள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். பாகிஸ்தானினுடைய தேசிய கொடி அரைக்கம்பத்தில் ஏற்றுவதற்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இதே போல கத்தார் அமீராக இருக்கலாம், அதே போல ஈராக்கினுடைய பிரதமராக இருக்கலாம், இதர மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்கள், அதே போல ஐரோப்பிய ஒன்றியம், இவ்வாறு பல அமைப்புகளும் நாடுகளும் தொடர்ந்து தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஹமாஸினுடைய தலைவர்கள் மற்றும் ஹவுதிகளினுடைய தலைவர்கள் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இந்த ஆழமான துயரமிகு சந்தர்ப்பத்திலே தாங்கள் கரம் தோள் கரம் கொண்டு அவர்களோடு ஒன்று இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே உலக முஸ்லிம்களுக்கு இன்று குரலுக்கு கீழால் அல்லது தொண்டைக்கு கீழால் தண்ணீர் இறங்காத ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. மிகவும் முக்கியமாக அவர்களுக்கு வெந்த புண்ணிலை வேல் பாய்ச்சுவது போன்றிருக்கிறது. யாரும் எதிர்பார்த்திராத சந்தர்ப்பம். ஏனென்றால் இப்போதைய நேரத்தில் இறைவன் மிக அறிந்தவன். ஆனால் பலஸ்தீன யுத்தத்தினுடைய மிக முக்கிய வகை பாகத்தை ஈரான் கொண்டிருக்கிறது. அன்பான நேயர்களே, இஸ்ரேலியர்கள் கை தட்டி சிரிக்கும் அளவுக்கு இந்த சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒருவருடைய மரணத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்றால் அது கண்டிப்பாக யூதர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அன்பான நேயர்களே, அமெரிக்கா ஒரு புறம் இதனை அவர்கள் ஒரு ராஜதந்திர ரீதியாக அணுகினாலும் அவர்களும் இதனை ஒரு தங்களுக்கான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகத்தான் பார்ப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு விடயம், இழப்புகள் என்பது இழப்புகள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் காட்டுகிறது. முஸ்லிம்கள் இறைவனோடு மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். அதாவது ஈரானின் ஜனாதிபதியினுடைய இழப்பை மிகவும் கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் கருதுபவர்களும் இந்த நாட்டிலேயும் இந்த உலகத்திலேயும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் அவர்களை பார்த்துக் கொள்வான். ஆனால் ஒரே ஒரு விடயம், பலஸ்தீனத்தினுடைய மக்களினுடைய முன்னேற்றகரத்தில் கவனித்த அல்லது மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்கும் பயணத்திலே தங்களுடைய வகிபாகத்தை சிறப்பாக மேற்கொண்டு வந்த ஒரு நாட்டினுடைய தலைவரை இழந்து நிற்கிறோம் என்ற ஒரு வேதனை முஸ்லிம் மக்கள் மத்தியில் இப்போது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட போது நானே ஒரு கணம் அதிர்ந்து நின்றேன். நான் நினைத்தது இது வெறும் ஒரு கனவிலே நான் ஒரு விடயத்தை காண்கிறேனா என்றால், அடிக்கடி இதை பற்றி தானே பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆகவே கனவில் தான் இதனை காண்கிறேனா என்று இரண்டு முறைக்கு மேல் நான் நானே நிஜ வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இதனை பற்றி பேசுகிறோமா என்று யோசித்த சந்தர்ப்பத்தினை உணர்ந்தேன். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஈரான் மக்கள் இதனை எப்படி உணர்வார்கள் என்று தெரியவில்லை. ஈரானுடைய மிக முக்கியமான புனித தலங்களுள் ஒன்றான மிக முக்கியமான தலைநகரை அண்மித்த ஒரு பகுதியிலே ஹெலிகாப்டர் மூலம் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டு வானத்திலே துக்க தினம் அல்லது துயரம் ஈரான் மக்களுக்கு பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கடைசி வரை ஹெலிகாப்டர் இருந்த இடத்தினை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ரஷ்யா, துருக்கி ஆகிய மீட்பு பணியாளர்கள் அங்கு வந்து ட்ரோன் வழிமுறைகள் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்ட காணொளிகளை ஈரானுக்கு அனுப்பினார்கள். அதன் பிறகுதான் அங்கு ஹெலிகாப்டர் ஒன்று எரிந்து கிடப்பது போன்ற ஒரு காணொலியும் அதனுடைய வால்பகுதி மாத்திரம் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு காணொலியையும் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டார்கள், இதில் தான் ஈரான் ஜனாதிபதி சென்றிருக்கிறார் என்று. பிபிசி உள்ளிட்ட ராய்டர்ஸ் போன்ற செய்தி ஸ்தாபனங்கள், அல் ஜசீரா போன்றன தெரிவிக்கின்ற கருத்துகள், அல் ஜசீரா, ராய்டர்ஸ், பிபிசி இந்த செய்தி ஸ்தாபனங்களாக இருக்கட்டும், அல் ஜசீரா, ராய்டர்ஸ், பிபிசி தாண்டி இதர பல ஈரானுடைய உள்நாட்டு செய்தி ஸ்தாபனங்களாக இருக்கட்டும், அவர்கள் தெரிவிக்கிற ஒரு விடயம் தானே, அதாவது ஈரான் ஜனாதிபதி பயணித்த அந்த உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர் முற்றுமுழுதாக தீக்கிரையாகிவிட்டது என்பது. இந்த நிலையிலே அந்த காணொலியை பார்த்தால் அந்த இடத்துக்கு மிக அண்மையிலே திறந்த வெளிகள் பல இருக்கின்றன. ஆனால் அதனை அண்மித்த ஒரு சில இடங்களில் மரங்கள் இருக்கின்றன. ஆனால் இறைவனுடைய நாட்டத்தை பாருங்கள், அந்த மரங்கள் செறிந்த பகுதியில் தான் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் சா அசாதாரணமான ஒரு வானிலை அங்கு நிலவுகிறது, பனிமூட்டம். ஆகவேதான் அதன் காரணமாக தான் ஹெலிகாப்டர் தரையிறக்கப்பட்டிருக்கிறது என்று கருதக்கூடியதாக இருக்கிறது, கருத இயலும். எனவே ஈரான் ஜனாதிபதியினுடைய இந்த உயிரிழப்பு என்பது ஒட்டுமொத்த உலகமுமே இப்ப அது அதிர்ந்து நிற்கிறது. ஏனென்றால் அவர் இலங்கை வந்தபோது இலங்கை மக்கள் சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் இலங்கைக்கு வந்து ஒரு நீர், அதாவது நீர்மின் திட்டத்தினை அவர் ஏற்படுத்தி விட்டு சென்றிருந்தார். ஈரானிலும் அதே போன்ற ஒரு நீர் அணையை திறக்கின்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு விட்டு திரும்புகின்ற போதுதான் இறைவன் அவருடைய உயிரை கைப்பற்றிக் கொள்கிறான். அன்பான நேயர்களே, எனவே அடுத்த நொடி, அடுத்த வினாடி, அடுத்த நிமிடமானது நமக்கு இல்லை என்பதனை உணர்த்துகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கிறது. எனவே நாங்கள் என்னதான் உலக அரசியலை பற்றி பேசினாலும், என்னதான் உலகத்திலே வாழ்க்கை வாழ்ந்தாலும், இது உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த நிமிடம் நமது கரங்களில் இல்லை. அது ஈரான் ஜனாதிபதியாக இருக்கட்டும், இலங்கையின் ஒரு குடிசையிலே வாழ்கின்ற ஒரு மகனாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் அது பொதுவானதுதான் என்பதனை தான் இறைவன் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். எனவே வாழுங்கள், வாழ்கின்ற போது சிறப்பாக வாழுங்கள். வாழ்ந்துவிட்டு செல்கின்ற போது ஒன்றே ஒன்றுதான் உங்களோடு எஞ்சி உங்களோடு வந்து சேரும், அது நீங்கள் விட்டு செல்கின்ற நல்ல விடயங்கள் மாத்திரம்தான். பேசுங்கள் நல்லதை, செய்யுங்கள் நல்லதை, எண்ணுங்கள் நல்லதை, அது மட்டும்தான் உங்களுக்கான ஒரே ஒரு நிலையான விடயமாக வரப்போகிறது அன்பான நேயர்களே. எனவே ஈரான் ஜனாதிபதி இப்போது உலகளவிலே பேசப்படுகிறார் என்றால் அவருடைய செயல்பாடுகள் தான் காரணம். எனவே அது போன்ற நல்லவர்களாக வாழ்ந்துவிட்டு செல்லுங்கள். எனவே அது பற்றிய பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் எவையுமே தற்போது பிரயோஜனம் இல்லை. அன்பான நேயர்களே, நல்ல ஒரு மனிதரை நாங்கள் இழந்து விட்டோம். ஈரான் மக்கள் தங்களுடைய ஜனாதிபதி இழந்து விட்டார்கள். முகமது முக்பர் அவர்கள் புதிய இடைக்கால ஜனாதிபதியாக சற்று நேரத்தில் பதவியேற்பார். இவையெல்லாம் நடக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, மரணம் உறுதியானது, இந்த உலகம் நிலையானது அல்ல என்பதனைத்தான் ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் நிரூபிக்கிறது. அதனை நினைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு நல்ல செய்தி அல்ல இது உலகத்துக்கு, இப்போதைக்கு முஸ்லிம்களுக்கு. ஆனால் என்ன செய்வது, ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இழப்புகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். எனவே அவற்றை ஏற்றுக்கொள்வோம். பிரிவால் வாழ்கின்ற அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, ஈரானினுடைய முழு மக்களுமே இப்போது மிகுந்த ஒரு வேதனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களோடு தோளோடு தோள் நிற்போம்.
இலங்கை மக்கள் அவர்களோடு என்றும் இருப்பார்கள், உள்ளத்தோள் உள்ளத்தால் அவர்களோடு நாங்கள் இருப்போம் என்ற ஒரு நல்ல விடயத்தினையும் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு அன்பான நேயர்களே, இந்த நிலையற்ற வாழ்க்கையினுடைய ஸ்திரமற்ற தன்மையை உணர்த்துகின்ற ஒரு படிப்பினையாக இதனை கொள்வோம். எனவே இதனை இப்போது ஈரான் ஜனாதிபதியினுடைய உயிரிழப்பு என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஈரான் ஜனாதிபதியை தொடர்ந்து அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹைன் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார். அவர் மிக அறியப்பட்டவர் சர்வதேச அரங்கிலே, அவரும் உயிரிழந்திருக்கிறார். ஈரான் ஆன்மீக தலைவருடைய விசேட பிரதிநிதி உயிரிழந்திருக்கிறார். அசர்பைஜான் மாநில மாகாணத்தினுடைய ஆளுநர் உயிரிழந்திருக்கிறார். இப்படி பல முக்கிய தூதுவர்கள் அங்கு இருந்திருக்கிறார்கள். எனவே குறிப்பாக ஈரான் மீதான பொருளாதார தடைக்கு பின்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குறிப்பிடப்பட்டது. ஈரானினுடைய வானூர்தி சேவைகளினுடைய ஸ்திரமற்ற தன்மை பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்களிலே குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆனால் அவற்றுக்கான நவீன தொழில்நுட்ப வசதிகளை புகுத்திக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்தார்கள். அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கவில்லை. காரணம் பொருளாதார தடைகள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தான் அவர்கள் இப்போதைய நிலைமையிலும் இருக்கிறார்கள். எனவே அந்த அவர் பயணித்த ஹெலிகாப்டர் தொடர்பிலே பிறிதொரு காணொலியில் வேறு விதமாக நாங்கள் பார்க்கலாம். ஆனால் தற்போதைய நிலையிலே இருக்கக்கூடிய விடயம், இப்போது ஈரான் ஜனாதிபதிகளிலே மிக முக்கியமாக பேசப்பட்டவர்களுள் இவரும் ஒருவர். எனவே அவருடைய இழப்பு என்பது மிகவுமே ஈடு செய்ய இயலாது. அன்பான நேயர்களை, மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.